அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الذين يرمون المحصنات الغافلات المؤمنات لعنوا في الدنيا والآخرة ولهم عذاب عظيم. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒருவரின் மீது அவதூறுகள் கூறுவதை தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றியும், அவ்வாறு செய்யாத ஒரு அவதூறை அவர்கள் மீது சுமத்தப்பட்டால் அப்படி சுமத்தியவரின் நிலைமை என்ன அப்படின்னு என்பதை பற்றி உண்டான ஒரு சில தகவலை அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். இன்னல்லதீன யர்மூனல் முஹஸ்ஸனாத்தில் காஃபிலாத்தில் முஃமினாத்தி, எவர்கள் முஃமினான ஒழுக்கமுள்ள பேதை பெண்கள் மீது அவதூறு செய்கின்றார்களோ, லுஇனு ஃபித்துன்யா வல் ஆஹிரா, அவர்கள் நிச்சயமாக இம்மையிலும் மறுமையிலும் சபிக்கப்பட்டவர்களாவார்கள். வலஹும் அஸாபுன் அலீம், இன்னும் அவர்களுக்கு கடுமையான வேதனை உண்டு என்பதை பற்றி உண்டான ஒரு தகவல் அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுகின்றான். இந்த வசனத்தை கொண்டு நாம் விளங்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன என்றால், அபாண்டமாக ஒருவரின் மீது நாம் என்ன செய்யக்கூடாது, பழி சுமத்தக்கூடாது. அப்படி ஒருவரின் மீது நாம் பழி சுமத்துவதால், அவதூறு சொல்வதால் அவருக்கு மக்களிடையே இருந்த கண்ணியமும் மரியாதையும் போய்விடும். ஏன்னா நாம் சொல்லக்கூடிய அவதூறின் காரணத்தினால் அவர் எந்த அளவுக்கு இந்த உலகத்துல கண்ணியமா ஒரு சமுதாயத்துக்கு மத்தியில் வாழ்ந்தாரோ அப்படிப்பட்ட கண்ணியத்தை இழக்கக்கூடிய, மரியாதை போகக்கூடிய ஒரு நிலைமையில நாம அதற்கு காரணமாக ஆகிவிடக்கூடாது அப்படிங்கிறத அல்லாஹ்வுடைய வசனம் நமக்கு சுட்டி காட்டியது மட்டுமல்லாமல், அவதூறு சொல்வதை இஸ்லாம் நமக்கு என்ன செய்கின்றது, தடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. அப்படி செய்யக்கூடாது அப்படிங்கிறது நமக்கு இஸ்லாம் தடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. அப்படி தவறிழைக்கும் மனிதரை பற்றி அல்லாஹு தாலா சொல்கின்றான், லுஇனு ஃபித்துன்யா வல் ஆஹிரா, யார் அப்படி செய்யாத ஒரு குற்றத்தை சொல்லி அவங்க மீது பழி சுமத்தி அவங்கள அவதூறு சொல்லி இழிவுக்கு ஆளாக்கப்பட்ட ஒரு நிலைமையில ஒரு மனிதர் அதற்கு காரணமாக இருந்தா அவர் அல்லாஹ்னுடைய சபிக்கப்பட்ட நபர்களில் ஒருவராகவும் கடுமையான வேதனைக்குரியவராகவும் இருக்கின்றார் என்பதை நமக்கு அல் குர்ஆன் நமக்கு தெளிவாகவே உபதேசிக்கின்றது.
அதற்கு உதாரணமாக நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்வை நம்ம பார்க்கலாம். அதாவது தகாத நடத்தையில் ஈடுபட்டதாக அநியாயமாக குற்றம் சாட்டப்பட்டு பல வருடங்களாக சிறையில் அடைத்து வைக்கப்பட்டிருந்த நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சிறையிலிருந்து விடுவிக்க அரசர் நினைச்சார். அங்குள்ள அரசர் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை விடுதலை செஞ்சிருவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவர்களுக்கு ஏற்பட்ட பொழுது, களங்கப்படுத்தப்பட்டுள்ள தன் பெயரை அரசர் தூய்மைப்படுத்தும் வரையில் சிறைவாசத்தை முடித்து கொள்ள யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விரும்பல. நான் தூய்மையானவன் அப்படிங்கிறத நிரூபிக்கின்ற வரை நான் என்ன செய்ய மாட்டேன், அந்த சிறையிலிருந்து வரம்ப வரமாட்டேன் அப்படிங்கிறத அவங்களுடைய எண்ணமாக இருந்துச்சு. நன்கு விசாரித்து நான் குற்றமற்றவன் என்று தெளிவாகும் வரை நான் சிறையிலிருந்து வெளியே வரமாட்டேன் என்பதாகவும் கூறியும் விட்டாங்க. அதாவது சொல்லிட்டாங்க, என்னுடைய நான் நிரபராதிங்கிறது நம்ம என்ன செய்யணும், நிரூபிக்கப்பட வேண்டும், அப்பதான் நான் சிறையிலிருந்து வெளியில வருவேன், இல்லைன்னா நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பிறகு மன்னர் மட்டத்தில் தக்க விசாரணைகள் நடைபெற்றது. என்ன செய்யலாம் ஏது செய்யலாம் என்பதாக அவர்களுக்குள்ள ஒரு கலந்து ஆலோசனை செய்யப்பட்டுச்சு. அதற்கு பிறகு குற்றம் சுமத்தியவர்களை யாரெல்லாம் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது இவங்க தவறு இழைச்சிட்டாங்க, இவங்க தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார்களோ, அப்படிப்பட்ட குற்றம் சுமத்தியவர்களை நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு தூய மனிதர், தாம் தான் பொய் சொன்னோம், நாங்க தான் பொய் சொன்னோம் என்பதை வாயார ஏற்றுக்கொண்டு நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு நிரபராதி என்று அரசவையில் தெளிவானது. அவங்களுக்கு மத்தியில பேசி நாங்க தான் பொய்யா என்ன செஞ்சிட்டோம், நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது அவதூறு சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நிரபராதி என்று அவங்க உன்னுடைய வாயினாலேயே சொன்னாங்க. அதற்கு பின்னர் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செஞ்சாங்க, சிறையிலிருந்து வெளியே வந்தாங்க அப்படிங்கிறத நாம் என்ன செய்யறோம், வரலாற்றுல நாம பார்க்கிற அன்பானவர்களே. இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, யாரின் மீதாவது கோபத்தை கொண்டோ குரோதத்தை கொண்டோ அவரின் மீது என்ன செய்யக்கூடாது, அவதூறை பரப்பக்கூடாது. அப்படி அவதூறை பரப்புவது வேதனைக்குரிய செயல், சாபத்திற்குரிய செயல் என்பதை உணர்ந்து யாரின் மீதும் தவறான பழியை சுமத்தக்கூடாது, செய்யாத குற்றத்தை செய்ததாக பழி சுமத்தவும் கூடாது என்பதை நமக்கு மேற்காணக்கூடிய வரலாற்று குறிப்பு ஒரு சிறந்த ஒரு பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது அன்பானவர்களே. அது மட்டுமல்லாது அதே போல ஒருவர் மரணித்த பின்பும் அவரின் குறைகளை வெளிப்படுத்துவது வெளிப்படுத்துவதை மார்க்கம் என்ன செய்கின்றது, தடுத்துள்ளது. மார்க்க வல்லுநர்கள் ஒரு விஷயத்தை எழுதுவாங்க. அதாவது ஒரு மையத்தை குளிப்பாட்டுபவர் நம்பகமான மனிதராக இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் கூறக்கூடிய ஒரு விஷயத்தை என்ன செய்றாங்க வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுறாங்க. அதாவது அந்த மையத்திடம் ஏதாவது குறையை கண்டால் அதை வெளிப்படுத்தாமல் மறைக்க வேண்டும். குறையை வெளிப்படுத்தி காட்டுவதனால் மரணித்தவரின் கண்ணியத்தில் குறைவு ஏற்படும். அதனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஹதீஸ்ல இவ்வாறு சொல்வாங்க. அகமது ஷரீஃபில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நாம பார்க்கிறோம். மன் கஸல மையித்தன் ஃபஅத்தா ஃபீஹில் அமானத வலம் யுஃஷி அலைஹி மா யகூனு மின்ஹு இந்த தாலிக. அதாவது யார் ஒருவர் ஒரு மையத்தை குளிப்பாட்டி அவரிடத்தில் கண்ட குறையை பரப்பாமல் மறைத்து அதில் அமானிதத்தை பேணி பாதுகாத்தாரோ அவர் ஹரஜ மின் துனூபிஹி கயௌம வலதத்துஹு உம்முஹு. அதாவது தன்னுடைய தாயினுடைய வயிற்றிலிருந்து பிறந்த அன்று பிறந்த பாலகனை போல் பாவங்களிலிருந்து அவர் வெளியேறி விடுகிறார் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். ஆக அன்பானவர்களே, உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்களாக இருந்தாலும் சரி, மரணித்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய கண்ணியத்தை பாதுகாப்பது ஒவ்வொரு முஃமினுடைய கடமை. அப்படி பாதுகாத்தாரேயானால் அவர் அன்று பிறந்த பாலகனை போன்று பாவங்களிலிருந்து வெளியாக்கப்பட்டவராக இருக்கின்றார் என்பதை நமக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸும், அதே போன்று பிற மனிதர்கள் மீது அவதூறை சுமத்துவதனால் என்னென்ன தண்டனைகள் என்பதை பற்றி உண்டான அல் குர்ஆனுடைய வசனமும் நமக்கு தெளிவாக உபதேசிக்கின்றது. எல்லாமல்ல அல்லாஹ் அத்தகைய பாவமான செயல்களை விட்டும் பாதுகாத்து மனிதனை மனிதன் மதித்து வாழக்கூடிய கண்ணியத்தை பேணக்கூடிய ஒரு சாலிகான நல்லடியார்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.